தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்று தலைவர் விஜயை முதல்வராக்க வேண்டும். மதுரை மாவட்ட தலைவர் எஸ்.ஆர். தங்கப்பாண்டி பேச்சு. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். கட்சி ஆரம்பித்தவுடன் வெளிப்படையான ஜாதி மத பேதமற்ற தொலைநோக்கு சிந்தனையுடைய லஞ்ச ஊழலற்ற சிறந்த நிர்வாகம் படைப்பேன் என விஜய் தெரிவித்ததால் இக்கட்சி தமிழக மக்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மகாலில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தலைவர் எஸ்.ஆர். தங்கப்பாண்டி, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ்.ஓ.பி. விஜய் மகாலிங்கம் கலந்து கொண்டார். வருகின்ற 2026 சட்டமன்ற தொகுதி தேர்தலில் வெற்றி பெற்று விஜயை முதல்வராக்க வேண்டும். நற்பணி மன்றமாக இந்த கொடியை விரைவில் கட்சி கொடியாக ஏற்ற வேண்டும். அதற்காக ரசிகர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என பேசினார். இதில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தளபதியை முதலமைச்சர் ஆக்கியே தீருவோம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை பார்த்தாங்க நம்ம தளபதியை முதலமைச்சர் ஆக முடியும். எல்லாரும் ஒற்றுமையா செயல்படணும். இன்று கிராமங்களில் நம்முடைய மன்ற கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அது கட்சி கொடியாக பறக்கணும். அதுக்கு எல்லா கிளை மன்றமும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இன்று தளபதி தமிழக வெற்றி கழகத்தை அருமை மாப்பிள்ளை விஜய் அவர்கள் சொன்னாரு. ஒரு ஆலோசனை கூட்டத்தில்.
நகர கழகத்தின் மோகனபாண்டி மாலை அணிவிக்கிறார்.